வணக்கம். நம்மளோட இந்த பிரத்யேக ஆழமான அலசலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் எழுதின தினசரி தியானம். அதுல அக்டோபர் ஆறாம் தேதிக்கான ஒரு பகுதி. தலைப்பு வந்து சாரம் கட்டுதல். நம்மகிட்ட இருக்கிற இந்த மூல குறிப்புகளை வச்சு இதோட அர்த்தத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கறது தான் நம்ம நோக்கம். இப்ப பாருங்க, ஒரு பெரிய பில்டிங் கட்டுறோம்னு வச்சுக்கோங்க. முதல்ல அதை சுத்தி சாரம் கட்டுவாங்க இல்லையா, அந்த ஸ்கேஃபோல்டிங். பில்டிங் முடிஞ்சதும் அதை எடுத்துடுவாங்க. இதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலயும் சில தற்காலிகமான சப்போர்ட்ஸ் தேவைப்படுது. ஆனா ஒரு கட்டத்துல அதையும் தாண்டி போகணும். எது உண்மையான சப்போர்ட்? அத பத்தி தான் இதை பேசுது. சரி, இதை இன்னும் கொஞ்சம் உள்ள போய் பார்க்கலாமா? யோசிச்சு பாருங்களேன், உங்க வாழ்க்கையை எது தாங்கி பிடிக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? அதெல்லாம் கொஞ்ச காலத்துக்கா இல்ல நிரந்தரமானதா? வாங்க, சித்பவானந்தர் என்ன சொல்றாருன்னு நாம சேர்ந்து பார்க்கலாம். ஒரு உதாரணத்தோட ஆரம்பிக்குது இல்லையா? ஒரு உயரமான மாளிகை கட்டணும்னா முதல்ல சாரம் கட்டுறோம்.
ஆமா, சாரம் இல்லாம அந்த உயரத்துக்கு வேலையாட்கள் போக முடியாது, சாமான்கள் கொண்டு போக முடியாது. அந்த கட்டிடம் எழும்புறதுக்கே அது முக்கியம்.
கரெக்ட். அது வந்து ரொம்ப அவசியமான ஒண்ணு.
ஆமா, அந்த உதாரணம் வந்து ரொம்ப பொருத்தம். இங்க சாரம் அப்படிங்கிறது ஒரு கருவிதான், ஒரு தற்காலிக உதவி. அதுவே நம்ம இலக்கு இல்ல. அந்த பில்டிங் கட்டி முடிக்கிறதுக்காக மட்டும்தான் அது இருக்கு.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அந்த சாரம் எவ்வளோ பெருசா பலமா இருந்தாலும் சரி, அதோட வேலை முடிஞ்சதும் அதை கட்டி எடுத்தாகணும்.
ஆமா இல்லையா? அதை அப்படியே வச்சுக்க முடியாது. வச்சா பில்டிங்கோட அழகே போயிடும், அதோட பயனும் குறைஞ்சிரும்.
சரியா சொன்னீங்க. சாரம் வேற, கட்டிடம் வேற. அது வெளியே இருக்கிற ஒண்ணும். இப்ப சுவாமிஜி இதை நம்ம வாழ்க்கையோட எப்படி கனெக்ட் பண்றாருன்னு பார்ப்போம். அவர் என்ன சொல்றாருன்னா, வாழ்க்கையோட கடைசி கட்டத்துல, அதாவது நாம ஆன்மீகமா ஒரு மெச்சூரிட்டி அடைஞ்ச பிறகு, நமக்காக நாம அமைச்ச இந்த உலக சம்பந்தமான சாரத்தை நாமளே கலைச்சிடணுமா. இது கேட்கறது கொஞ்சம் ம் ஒரு மாதிரி இருக்குல்ல, நாமளே கலைக்கணுமா அப்படின்னு தோணுது.
உண்மைதான். அந்த கலைக்க வேண்டும் அப்படிங்கிற வார்த்தை ஒரு பெரிய செயல் மாதிரி தெரியலாம். ஆனா அதோட உள்ளர்த்தம் என்னன்னு பார்க்கணும். இங்க சாரம்னு சுவாமிஜி எதை சொல்றார்? நம்ம உடம்ப, நம்ம உலக பற்றுதல், நம்ம சொந்த பந்தம், நம்ம கிட்ட இருக்கிற பொருள், இதெல்லாம் தான். இதெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கை பயணத்துக்கு தேவைப்படுதுதான். உடம்பில்லாம ஒன்னும் செய்ய முடியாது, உறவுகள் இல்லாம வாழ முடியாது. இதெல்லாம் ஓரளவுக்கு நம்மள தாங்கி பிடிக்குது, ஆன்மீக வழியில போக உதவுது. ஆனா இதெல்லாம் நிரந்தரம் இல்லைன்றத நாம புரிஞ்சுக்கணும். அதுதான் முக்கியம்.
ஓ, அப்போ இந்த உடம்பு, உலகப் பொருள், உறவு இதெல்லாம் ஒரு டூல் மாதிரி பார்க்கணுமா? ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் நம்மள கொண்டு போற தற்காலிக ஏற்பாடுன்னு புரிஞ்சுக்கணுமா?
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான். ஒரு படகு மாதிரி வச்சுக்கோங்களேன். ஆத்த கடக்க படகு வேணும்.
ஆனா அக்கறைக்கு போனதும் படகை தூக்கிட்டான் போவோம்?
இல்ல இல்ல, படகுக்கு நன்றி சொல்லிட்டு நம்ம வழியில போவோம்.
இல்ல மாட்டோம். அதே மாதிரிதான் இந்த உடம்பு, உலக விஷயங்கள் நம்ம ஆன்மீக பயணத்துக்கு கொஞ்ச காலத்துக்கு உதவும். ஆனா அது மட்டுமே முழுசு இல்ல, அது நிரந்தரம் இல்லைன்னு ஒரு தெளிவு வரணும். அந்த தெளிவு வந்தா அது மேல இருக்கிற பயங்கரமான பற்றுதல் தானா குறையும். இதத்தான் வந்து சாரத்தை களைத்தர்னு உருவகமா சொல்றார்.
சரி, இது வரைக்கும் நம்ம பார்த்தது எது தற்காலிக சாரம் அப்படிங்கறத பத்தி. அப்போ எது உண்மையான நிலையான சாரம்னு சுவாமிஜி சொல்றார்? எதுல நாம பற்று வைக்கணும்?
அவர் ரொம்ப தெளிவா சொல்ற பையங்க, இந்த உலக பொருளோட துணை இல்லாம தானாவே எப்பவும் நிலைச்சு நிக்கிற நாம போற்ற வேண்டிய இறைவன் தான் அந்த உண்மையான நிலையான சாரம் அப்படின்னு. அதாவது மத்த எல்லா சப்போர்ட்டும் என்னைக்காவது ஒரு நாள் நம்மள விட்டு போகலாம், இல்ல அதோட தேவை இல்லாம போகலாம். ஆனா இறைவன் அப்படி இல்ல. அவர்தான் எல்லாத்துக்கும் ஆதாரம், நிலையானவர்.
புரியுது. அப்போ இந்த தற்காலிகமான மாறிட்டே இருக்கிற சாரத்தை நம்ம உடல், இந்த உலகம் நம்புறதை விட எப்பவும் மாறாத நிலையான சாரமான இறைவனை பற்றிக்கிறது தான் அந்த ஆன்மீக பாதையோட நோக்கம்.
ஆமா, இதை இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா இது வந்து உலகத்துல பல தத்துவங்கள் சொல்ற ஒரு மைய கருத்து தான். பற்றற்ற நிலைன்னு சொல்றோம் இல்லையா, வைராக்கியம், அதெல்லாம் இதுதான். தற்காலிகமான விஷயங்கள் மேல பற்று வச்சா துன்பம் வரும். நிலையான ஒண்ணு மேல பற்று வைக்கும்போது, இல்ல பற்றே இல்லாம இருக்கும்போது விடுதலை கிடைக்கும். இதுதான் அதோட சாரம். நாம எது மேல சாஞ்சிருக்கோம், எதை நம்பி இருக்கோம்னு நம்மள நாமே கேட்டுக்கிற ஒரு கேள்வி இது.
இப்ப விஷயம் இன்னும் ஆழமாகுது பாருங்க. சுவாமிஜி அடுத்து சொல்றத கவனிங்க. இறைவனை அடைஞ்ச பிறகு, அதாவது அந்த உண்மையான சாரத்தை பிடிச்ச பிறகு, இந்த நிலைக்கு வர உதவியாயிருந்த இந்த உடல் மாதிரி இருக்கிற தற்காலிக சாரத்தை களைக்கணுமா? களைக்கணும்னா பற்றிலிருந்து விடுபடுறதுன்னு சொன்னீங்க. இதை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? இது நடைமுறையில எப்படி இருக்கும்?
நிச்சயமா. கலைக்கணும்னா உடனே உடம்ப அழிச்சுக்கணும்னோ இல்ல உலகத்தை விட்டு ஓடணும்னோ மட்டும் எடுத்துக்க கூடாது. அதோட ஆழமான அர்த்தம் என்னன்னா, நான் இந்த உடம்பு, இந்த உலகம் என்னோடதுன்னு நினைக்கிற அந்த எண்ணம், அந்த ஐடென்டிஃபிகேஷன், அதிலிருந்து முழுசா வெளியே வர்றது. உடம்பு இருக்கும், ஆனா நான் தான் இந்த உடம்புங்கிற எண்ணம் இருக்காது. உலகப் பொருள் இருக்கும், ஆனா இது என்னோடது, இது இல்லைன்னா நான் இல்லைங்கிற அந்த பிடிப்பு இருக்காது. இது ஒரு மனநிலை மாற்றம். நம்ம பார்வை மாறணும்.
அப்படியா? அதாவது உடம்பு அதன் பாட்டுக்கு இயங்கிட்டு இருக்கும், ஆனா நாம அதை ஒரு சாட்சி மாதிரி பற்று இல்லாம பாப்போமா?
ஆமா, ஒரு கருவியை பயன்படுத்துற மாதிரி. அந்த கருவி நல்லா வேலை செஞ்சா சந்தோஷம். ஆனா அது ரிப்பேர் ஆனா அதுக்காக ரொம்ப உடைஞ்சு போகாம அதோட இயல்பு புரிஞ்சு ஏத்துக்கிற மனநிலை. ம் ஆன்மீகத்துல உயர்ந்த நிலைக்கு போன ஞானிகள் அப்படிதான் இருப்பாங்க. அவங்க உடம்பையோ உலகத்தையோ ஒதுக்குறதில்ல. ஆனா அதோட உண்மைத்தன்மைய, அதோட நிலையாமைய புரிஞ்சுகிட்டு அதால பாதிக்கப்படாம இருப்பாங்க.
இந்த பற்றற்ற தன்மைதான் சாரத்தை கலைத்தல். இது வந்து ஒரே நாள்ல வராது. தொடர்ந்து சாதனா, அதாவது பயிற்சி, அப்புறம் விவேகம், பகுத்தறிவு மூலமா கொஞ்சம் கொஞ்சமா அடைய வேண்டிய நிலை.
சரி, இந்த கருத்தை இன்னும் நல்லா புரிய வைக்கிறதுக்கு சுவாமிஜி இங்க பத்திரிகையோட ஒரு பாடலையும் சொல்லியிருக்காரு. அந்த வரிகள் ரொம்ப, எப்படி சொல்றது, தீவிரமா இருக்கு. ஒரு வைராகியத்தோட உச்சம் மாதிரி. பேய் போல் திரிந்து பிணம்போல் கிடந்து பெண்ணை தாய் போல் நினைத்து தவம் முடிப்பது எக்காலம். இது எப்படி சுவாமிஜியோட கருத்தோட சேருது?
இது ஒரு அருமையான இணைப்பு. சுவாமிஜி சொன்ன சாரத்தை கலைத்தல்ங்கிற அந்த ஐடியாவோட தீவிரமான வடிவத்தை இந்த பாடல் காட்டுது. பத்திரகிரியார் இங்க என்ன சொல்றார்னா, உலக வாழ்க்கை மேல, உடம்பு மேல இருக்கிற பற்றை அடியோடு விட்டுட்டு உண்மையான விடுதலை வேணுங்கிற அவரோட ஏக்கத்தை ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. ஒவ்வொரு வரியா பார்க்கலாம். பேய் போல் திருந்துனா, பேய்க்கு எப்படி ஊரு, சொத்தம், சொத்துன்னு எந்த பந்தமே இல்லையோ, அது மாதிரி உலக விஷயத்துல எந்த பிடிப்பும் இல்லாம அலையறது. ஊர்க்கண்ணுக்கு ஒரு பைத்தியம் மாதிரி தெரியலாம்.
ம்.
பிணம் போல் கிடந்துனா, இது உடம்பு மேல இருக்கிற பற்று இல்லாம இருக்கிறதோட உச்சகட்டம். பிணத்துக்கு எப்படி வலி, தேவைன்னு எதுவும் தெரியாதோ, அதே மாதிரி உடம்ப பத்தியே நினைக்காம அது ஒரு பொருட்டாவே மதிக்காம இருக்கிறது. நான் இந்த உடம்புங்கிற எண்ணத்தை மொத்தமா தூக்கி எறியறது.
அப்புறம்
தூய்மையான தாய் வடிவமா பாக்குற மனநிலை. புலனடக்கம் எவ்வளவு முக்கியம்னு இது சொல்லுது. கடைசியா தவம் முடிப்பது எக்காலம். இப்படிப்பட்ட பற்றற்ற சுத்தமான நிலையை அடைஞ்சு தவம் செஞ்சு இந்த பிரிவுச்சூழல்ல இருந்து நான் எப்போ விடுதலை பெறுவேன்னு ஒரு தீவிரமான ஏக்கம், ஒரு தாகம், அதான் இது.
ஓஹோ, அப்போ பத்திரகிரியாரோட இந்த பாடல் சுவாமிஜி சொன்ன அந்த தற்காலிக சாரம், அதாவது உடம்பு, உலக பந்தம், ஆசை, இதெல்லாம் ரொம்ப தீவிரமா வேண்டான்னு ஒதுக்கிட்டு நிலையான விடுதலைக்கு போற ஒரு பயணத்தோட உச்ச மனநிலையை காட்டுது. சுவாமிஜியோட உருவகம் ஒரு தத்துவ பார்வையா இருந்தா, பத்திரகிரியாரோட பாடல் அதோட உணர்ச்சி வேகத்தை, அந்த ஆன்மீக ஏக்கத்தை காட்டுது.
ரொம்ப சரியா சொன்னீங்க. ரெண்டும் வேற வேற கோணத்துல சொன்னாலும் ஒரே உண்மையை தான் சொல்லுது. உலகத்தை சார்ந்து இருக்கிற தற்காலிகமான ஆதாரங்களை தாண்டி நிலையான உண்மையை அடையணுங்கிறது தான் அது. பத்திரகிரியாரோட வழி சிலருக்கு ரொம்ப கடினமா தெரியலாம், ஆனா இதுவும் ஒரு வழிதான். இது ஒரு கேள்வியை எழுப்புது இல்லையா? இந்த அளவுக்கு தீவிர வைராகியம் எல்லாருக்கும் முடியுமா, இல்ல அவசியமா? சுவாமிஜி சொல்ற சாரத்தை கலைத்தல்ங்கிறத நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வர்றது?
ஆக இதிலிருந்து நாம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, இந்த தியான பகுதி நாம தினமும் பார்க்குற ஒரு பில்டிங் உதாரணத்தை வச்சு ஒரு ஆழமான வாழ்க்கை உண்மையை சொல்லுது. நம்மள சுத்தி இருக்கிற, நமக்கு சப்போர்ட்டா தெரியிற பல விஷயங்கள், நம்ம உடம்பு, நம்ம சொந்த பந்தம், நம்ம பொருள், நம்ம ஸ்டேட்டஸ், இதெல்லாம் வந்து கொஞ்ச காலத்துக்கு தேவைப்படுற தற்காலிக சாரங்கள் தான்.
இதை பயன்படுத்தி நாம வளரணும், ஆன்மீகமா மனரீதியா வளரணும். ஆனா அந்த உயரத்தை அடைஞ்சதும் இல்ல அடைய முயற்சிக்கும் போதே இது மேல உள்ள பற்ற மெதுவா களைக்க கத்துக்கணும்.
நிச்சயமா. நிலையான உண்மையான சாரம்ங்கிறது இறைவன் இல்லனா அந்த பற்றற்ற நிலைதான் அப்படிங்கறத இது நல்லா வலியுறுத்துது. சுவாமி சித்பவானந்தரோட அந்த நிதானமான அறிவார்ந்த விளக்கமும் சரி, பத்ரகிரியாரோட தீவிரமான உணர்ச்சிபூர்வமான ஏக்கமும் சரி, ரெண்டும் சேர்ந்து இந்த பௌதீகமான எல்லைகளை தாண்டி ஆன்மீக விடுதலையை தேடுறதோட முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்துது. தற்காலிகமான கருவிகளை வச்சு நிரந்தரமான இலக்கை அடையணும், அதுதான் மெயின் பாயிண்ட். ஆனா அந்த கருவிகளே இலக்காகிடக் கூடாது, அதுல நாம தெளிவா இருக்கணும்.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். இலக்கை அடைஞ்ச பிறகு சாரத்தை களைக்க வேண்டும்னு சொல்லியிருக்கு. அதாவது பில்டிங் கட்டி முடிச்ச பிறகுதான் சாரத்தை பிரிக்கிறோம். அது வரைக்கும் சாரம் வேணும். ஆனா நம்ம அன்றாட வாழ்க்கையில நாம இன்னும் அந்த கடைசி இலக்கை அடையல. அப்படி இருக்கும்போது இந்த தற்காலிக சாரங்களை நம்ம உடம்பு, வேலை, குடும்பம், சமூகம் இதை எப்படி பயன்படுத்துறது? அதை மொத்தமா ஒதுக்கிட முடியுமா? இல்ல அதை தேவையான அளவுக்கு பயன்படுத்திக்கிட்டு அதே சமயம் அதுலயும் மூழ்கிடாம அதெல்லாம் தற்காலிகங்கிற ஒரு விழிப்புணர்வோட நம்ம நிலையான இலக்க மனசுல வச்சுக்கிட்டு வாழ்ற ஒரு சமநிலை, ஒரு பிராக்டிக்கல் பேலன்ஸ், அதை எப்படி அடையிறது? இதுதான் நாம ஒவ்வொருத்தரும் யோசிக்க வேண்டிய ஒரு பெரிய சவால் இல்லையா? இந்த சமநிலைய உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க எப்படி கொண்டு வருவீங்க? உங்க வாழ்க்கையோட உண்மையான சாரம் எதுன்னு நினைக்கிறீங்க? எதை நீங்க நிலையானதுன்னு நம்புறீங்க? இந்த கேள்விகளோட, இந்த சிந்தனைகளோட இன்னைக்கு நம்ம இந்த விரிவான அலசலை நிறைவு செய்யறோம். மீண்டும் சந்திப்போம்.